Thirumavalavan அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசலையா? இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசலையா? இந்த கூட்டணியோட எப்படி நீங்க பிஜேபியை கம்பேர் பண்ணுவீங்க? அதை நான் கூட்டணியாவே பார்க்கல. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். அண்ணே, கூட்டணி பலத்தை பத்தி பார்க்கல, பாஜக பலம் பெற்றுச்சுன்னு நான் பார்க்கிறேன். நான் வந்து அப்படியே கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னு முக்கியம் கிடையாது. நான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன், பாஜக பலமா இருக்கும், அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன். கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நான் இங்க இல்லை. அதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியும் மோடி அவர்களை ஆதரிச்சு யார் வர்றாங்களோ எல்லாம் வர்றாங்க. annamalai கூட்டணி நான் எங்க போய் எந்த கூட்டணி தலைவரை போய் நான் பார்த்திருக்கேன்? நான் எந்த பெரிய கூட்டணி தலைவர் வீட்டுக்கு போய் சால் போட்டிருக்கேன், பொக்கே கொடுத்திருக்கேன்? நான் பண்ணி பார்த்திருக்கீங்களா? நான் வந்தது பார்த்திருக்கீங்களா? இல்ல டெய்லி போய் திமுக பண்ற மாதிரி அண்ணே சூப்பர், அண்ணே நீங்க மலர் தூவி, அண்ணே நீங்க சூப்பர், அதெல்லாம் பண்ண மாட்டேன். எங்களுக்கு ஆதரவு வேணுமா போய் கேட்டிருக்கேன், அவங்களுக்கு ஆதரவு வேணுமா அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்படிதான் நடந்திருக்கு. நான் போய் இவங்க மாதிரி இந்த பிறந்த நாள் விழா போய் மாலை போடுறோம், இவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் பண்ண மாட்டோம், தேவையில்லை. என்னுடைய வேலை, எங்களுடைய வேலை பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்துவது. மற்ற கூட்டணி கட்சிகள் யார் இருக்காங்களோ பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களோட இருக்காங்க. பரஸ்பரமான நட்பு இது. அதனால இன்னொரு கட்சியை பலப்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏன் கூட்டணியில் இருக்கணும்? அது எங்க நோக்கம் கிடையாது, என் நோக்கம் கிடையாது. இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். என்னுடைய மெஷர், என்னுடைய ஸ்டாண்டர்ட் annamalai யான கூட்டணியை பலப்படுத்தணும், அது என் வேலை கிடையாது. அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வேலை. என் வேலை பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது. அந்த வேலையை வெற்றிகரமாக நான் செய்கின்றேன் என்று நம்புகின்றேன். பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு நம்ம கணக்கு கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா வந்து ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய திட்டங்கள் செக்டார் வைஸ் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பணம், ஏர்போர்ட்ல இருந்து, போர்ட்ல இருந்து, ரோடுல இருந்து, ஹெல்த் செக்டர் சுகாதாரத்திலிருந்து, கல்வியிலிருந்து நாம் கொடுத்திருக்கக்கூடிய பணம் இன்னைக்கு பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. இன்னைக்கு நிதி அமைச்சர் அவர்கள் சென்னையில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. குறிப்பாக டைரக்ட் டாக்ஸேஷன், இன்டைரக்ட் டாக்ஸ் விட்டுருங்கன்னா டைரக்ட் டாக்ஸேஷன்ல இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ் இதனுடைய அடிப்படையில தமிழகம் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கு? நாம் ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு பணம் திரும்பி வந்திருக்கு? ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கோடிக்கு மேல. அப்புறம் ஜிஎஸ்டியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஐம்பது சதவீதம் மாநில அரசு, மத்திய அரசினுடைய ஐம்பது சதவீதத்துல நாற்பத்தி இரண்டு சதவீதம் அந்த ஐம்பது, அப்படின்னா இருபத்தி ஒரு ரூபா நூறு ரூபாய்க்கு மறுபடியும் மாநில அரசுக்கு வருது. அப்ப எழுபத்தி ஒரு ரூபா ஜிஎஸ்டியில மறுபடியும் மாநில அரசுக்கு வருது, இருபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கையில நலத்திட்ட பணிகளுக்கு இருக்கு. அதற்கு என்ன செய்திருக்கின்றோம் நம்ம பேசுறோம். இன்னைக்கு திமுக காரன் சொல்லட்டும், கொங்கு பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு கொங்கு பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, மதுரை பகுதி கொடுத்த டாக்ஸுக்கு மதுரை பகுதிக்கு என்ன பண்ணிருக்காங்க? அந்த டாக்ஸ் கொடுக்கறோம்ல, நாம கணக்கு கொடுக்கிறோம்ல. கொங்கு பகுதி தமிழ்நாட்டுல அறுபது சதவீத டாக்ஸ் கொடுக்குது. அப்ப கொங்கு பகுதி கணக்கு கொடுக்கணும்ல.
Madurai பகுதி நீங்க டாக்ஸ் நிறைய கொடுக்குறீங்க, மதுரைக்கு என்ன பண்ணிருக்காங்க? இந்த எப்படி நாம தமிழகம்னு பேசுறோமோ, முதலமைச்சர் அவர்கள் கொங்கு, சோழமண்டலம், சவுத் தமிழ்நாடு, சென்ட்ரல், டெல்டா பேசணுமல்ல, கடலோர பகுதி பேசணுமல்ல. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் நான்கு மாவட்டங்கள் தமிழகத்துல முப்பத்தி இரண்டு விழுக்காடு உற்பத்தி திறன் கொடுக்கறாங்க. அந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க?